ஓம் மூல கணபதியே காப்பு. ஓம் அமரகவி சித்தேஸ்வரர் பாதம் துணை. சென்னை திருவல்லிக்கேணி சித்த யோக ஆய்வு மையத்திலிருந்து Prabhodaran Sukumaran பேசுகிறேன். நம் குழுவில் உள்ள ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று இன்றைய பதிவில் அமரகவி இந்த வேதாந்தத்தில் பயன்படுத்தக்கூடிய அருமையான அந்த சொற்களை பற்றி ஒரு விரிவான தகவலை கொடுக்குறாரு. இதெல்லாம் நம்ம வந்து அத்வைத விச இல்லைன்னா பிரம்மசூத்திரம் அந்த நூல்களில் இந்த குறிப்பிட்ட சொற்களை எல்லாம் நம்ம பார்க்கலாம். ஆனால் அந்த பிரம்மசூத்திரத்தில் போயிட்டு அந்த சொற்களுக்கு அந்த அந்த வெக்காபுலரிஸ்னுவாங்க, அதுக்கு சரியான அர்த்தம் கண்டுபிடிக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். அதுதான் பிரம்மசூத்திரத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை அமர்கவியின் நூல்கள் வந்து தெளிவாக விளக்குது. அதான் முதல்ல என்ன குறிப்பிட்டார், பூத பிரகிருதி அப்படின்னு சொன்னார். பூத பிரகிருதி என்றால் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது என்னன்னு கேட்டால் மேனியில் இருக்கக்கூடிய நான்கு உரைகளை சொல்லும். அதுதான் உணர்வினுடைய நான்கு முதல் படிகள் என்பது அதை தான் குறிக்கும். அந்த நான்கு படிகளை தான் பூத பிரகிருதி அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு இன்னொரு பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா பூத பிரக்ஞா. ஏன்னா பூத பிரக்ஞான்னா பூதங்கள்லாம் ஒன்று ஞாபகம் வச்சுங்க, அதெல்லாம் பஞ்சபூதங்களுடைய கலவை. அஞ்சு பூதங்களும் பூமியில் நம்ம நேர்த்தியாக பார்க்குறோம். இது மற்ற கிரகத்துக்கு இல்லாத ஒரு தனி சிறப்பு பூமிக்கு உண்டு. பூமியில தான் இந்த பஞ்சபூதங்களையும் ஃபிசிக்கல் ஃபார்ம்னு ஒன்று இருக்குது. அது வழியாக நம்ம வந்து பஞ்சபூதங்களை எங்கே வேணால் நம்ம உருவாக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு தன்மை வந்து பூமிக்கே இருக்குது. சரிங்களா? இதுதான் ரொம்ப முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அது வந்து தேக பிரக்ஞை அப்படின்னு அழைக்கிறாங்க. தேக பிரக்ஞைன்னு கூட அதை அழைக்கிறாங்க. பூத பிரக்ஞை, தேக பிரக்ஞை. ஏன்னா தேகம்னா இந்த உடல், இந்த உடலோட நினைவாகவே இருக்கிறான். உடலோட நினைவுனா அதுதான் ஈகோ, அதுதான் பாடி கான்ஷியஸ்னஸ்ஸு. அதன் நினைவாகவே மனிதன் வந்து ஸ்தூல தேகத்துடைய நினைவாக இருக்கான். ஜட தேகம் சொல்கிறாங்க இல்லையா, அது அது இது ரெண்டு இது எல்லாமே வந்து பிரம்மத்துக்கு விரோதம். புரியுதுங்களா? அதாவது பூத பிரக்ஞா, தேக பிரக்ஞா, அதை தாண்டக்கூடிய வழிகள் தான் அதான் அந்த பூத பிரகிருதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாலு உணர்வினோட படிகள் வழியாக தாண்டினா பூத பிரகிருதி அடையலாம் அப்படின்றது சொல்கிறார். அதே மாதிரி தேக விருத்தின்னு ஒன்று இருக்குது. தேக விருத்தின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பூத பிரக்ஞா தான் அதெல்லாம் உருவாக்குது. தேக விருத்தின்னா உடலில் இருக்க கோடான கோடிக்கணக்கான ஜடத்தினுடைய அணுக்கள், அது மூளையினுடைய செல்கள்லையும் இருக்குது, பிரெயின் செல்ஸு, பாடி செல்ஸு, இது மாதிரி கோடான கோடிக்கணக்கான அணுக்கள் உடலில் உற்பத்தி ஆகினே இருக்குது. அதுதான் வந்து தேக விருத்தின்னு பார்த்தோம். அதற்கு எதிர்ப்பதம் என்னப்பான்னு கேட்டிங்கன்னா அதான்ப்பா ஞான விருத்தி.
தேக விருத்திக்கு எதிர்ப்பதமாக இருக்கக்கூடியது ஞான விருத்தின்னு பேர். இந்த ஞான விருத்தியில் என்ன ஆகுதுன்னா, இப்போது தேக விருத்தின்றது பிரவர்த்தி, எதிர்மறை ஓட்டத்தில் இருக்கிறது. ஸோ அது வந்து மனிதனுடைய மண்ணுலக வாழ்க்கைக்குன்னே டிசைன் பண்ணப்பட்டதுன்றாங்க இல்லையா, அவனோட வாழ்க்கை வாழ்க்கையினோட ஓட்டத்துக்குள்ளே. அப்போ அதில் என்னென்ன இருக்குது? மூச்சு இருக்குது, பேச்சு இருக்குது, எண்ணம் இருக்குது, நினைவுகளுடைய ஓட்டம் இருக்குது, கர்மவினை பயன்கள் இருக்குது இல்லையா. மனிதன் வந்து பகிர் ஞானத்திலே காணாத போயிடுவான் அதில். ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் அந்த தேக விருத்தியில் இருக்குது. இதே ஞான விருத்தி எப்போ இந்த பூத பிரக்ஞிதியுடைய செயல்களை யோகத்தின் வழியாக அடக்கி வெற்றி காணும் பொழுது அவை என்னவா போகிறது? ஞான பிரகிருதியாக மாறும், ஞான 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 விருத்தியாக மாறும். இந்த ஞான விருத்தின்றது அதில் அப்படியே அது வந்து மேலே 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 நிவர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய நேர்மறை ஓட்டத்தில் விரிவடைஞ்சுனே போகும். அப்படின்னா அது மனதுடைய ஆழ்நிலைக்குள்ளே போயிடும். சரிங்களா? மனிதன் தேக விருத்திக்குள்ளே சிக்கின்னு இருக்கும் பொழுது, புரியுதுங்களா, அவன் வந்து இந்த உணர்ச்சிகளுடைய ஆதிக்கத்தில் இருப்பான். ஞான விருத்தி அப்படின்னு வரும்பொழுது அந்த உணர்வினுடைய நான்கு நிலைகளை தாண்டி அஞ்சாவது நிலை, ஆறாவது நிலை அப்படி உள்ளே போயிடுவான். புரியுங்களா? அது மாதிரியானது தான் ஞான விருத்திக்கு ஒரு மற்றொரு தனி சிறப்பு இருக்குது. இந்த ஞான விருத்தியோட உச்சகட்டத்தில் போகும்பொழுது அங்கே தான்ப்பா நீ ஞான ஒளி அப்படின்றத கேட்ப. ஞான ஒளி என்பது அதுதான் வந்து பிரணவநாதம், ஓங்காரநாதம். ஓங்காரநாதம்னா சாதாரண விஷயம் இல்லை. பஞ்சபூதங்களும் எந்த ஒரு நாதத்துலேருந்து உற்பத்தி ஆச்சோ அப்போ பார்த்துக்கோங்க, அந்த அந்த நாதத்துக்கு எப்பேற்பட்ட அஞ்சு பூதங்களையும் உருவாக்குற அளவுக்கு ஓங்காரநாதத்தில் அப்படிப்பட்ட வலிமைகள் இருக்கும் பொழுது அஞ்சு பூதங்களையும் உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த அற்புதமான சக்தி ஓங்காரநாதத்தில் இருக்குன்றார். அந்த ஓங்காரநாதம் தான் அதுதான் வந்து உங்களுக்கு ஞான ஒளி அப்படின்றார். சரிங்களா? அதை தான் நம்ம வந்து உள்ளத்தின் குரலாக கேட்க போகிறோம். கே கே கேட்கறது அதுதான் சொல்கிறோம். இப்படி இந்த இந்த விசாரணைக்கு பேர் தான் அதிசூட்ச்ம விசாரணை அப்படின்னு சொல்லி வேதாந்தத்தில் அழைக்கிறாங்க. வேதாந்தத்தில் அதிசூட்ச்ம விசாரணைன்னா இந்த பூத பிரகிருதி, பூத பிரக்ஞா, தேக பிரக்ஞா, தேக விருத்தி, ஞான விருத்தி, இது மாதிரி எல்லாத்தையும் தாண்டி போகிறது. இதுதான் ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, இது வேதாந்தத்தில் நீங்கள் படித்தா கூட இதனுடைய விளக்கங்களை கண்டிப்பாக நம்மளால் புரிந்து கொள்ள முடியாது. அதுதான் அமர்கவி ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் ரொம்ப அற்புதமாக சொல்கிறார். இந்த யார் ஒருத்தர் அதிசூட்ச்ம விசாரணை அப்படின்ற முறையில் போனார்னா இந்த உண்மைகளெல்லாம் கண்டுபிடிக்கிறார் இல்லையா, அனுபவத்தின் வாயிலாக கண்டுபிடிக்கும் பொழுது அவர்களே அதிமானிடர்கள். அதாவது அதிமானிடர்கள்னா மானிடரே சிரேஷ்டன், அப்படிப்பட்டவனை தான் அப்படி அழைக்கிறாங்க அப்படின்ற ஒரு முக்கியமான தகவல் சொல்றாரு. இந்த ஞான ஒளி தேக விருத்தி எதிர்ப்பதமாக இருக்கக்கூடிய ஞான விருத்தி, ஞான விருத்தியினுடைய உச்சகட்டத்தில் பெறக்கூடிய ஞான ஒளி. இந்த ஞான ஒளி அடையிறது தான்ப்பா அகார சித்தி அப்படின்னா. அகாரம்னா பிரணவத்துக்கே தலைமை தாங்கக்கூடியது. பிரணவத்துடைய அஞ்சு சிறகுகள் பார்த்தோம், அகாரம், உகாரம், மகாரம், அர்த்த மாத்திரை, தன்மாத்திரை. இந்த அஞ்சு சிறகுகளுக்கு தலைமைப்பிடமாக இருக்கக்கூடியது அகாரம். அந்த அகாரம் என்று சொல்லக்கூடிய நிலைக்குள்ள இந்த மனமானது ஆழமாக போய்விடும் அப்படி சொல்றாரு. சரிங்களா? அகாரம் வந்து உயிராக இருக்கு, உக்காரம் உடலாக இருக்கு, மகாரம் மனமாக இருக்கு, அர்த்த மாத்திரை மனிதனிடத்தில் எழக்கூடிய பேச்சாக இருக்கு, தன்மாத்திரை என்பது இந்த சுழல் வேகம், ஐம்பொறிகள் ஐம்புலன்களுடைய சுழல் வேகம் மிக்கதாக இருக்கிறது. சரிங்களா? இதெல்லாம் எங்கேருந்து பார்த்தா எல்லாமே அகாரத்துலேருந்து அதனுடைய உட்பிரிவுகள், அது மண்ணுலக வாழ்க்கைக்கு தனித்தனியாக பிரிஞ்சு போகுது. இப்போ மறுபடியும் இதிலேருந்து மேலே ஏறி வரும்போது அகாரம் அப்படின்ற நிலையை அடையிறது அப்படின்ற அங்கே தான்ப்பா உன்னுடைய சொரூபம். மனிதனுக்கு அதாவது ஆத்மஸ்வரூபம் ஒன்று இருக்குது. அந்த ஆத்மஸ்வரூபத்தில் அகாரம் என்கின்ற சித்தி அடைஞ்ச பிறகுதான் அந்த சொரூபத்தை அவன் வெட்டி பிடிக்கிறான். அதுக்கு தான் என்ன சொல்கிறாங்க, அகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அகம் அல்லது சித்து எல்லாமே உன்னத்தை தான் குறிக்கும். அதாவது அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த பதங்கள்லாம் சமஸ்கிருதத்தில் அருமையாக விளக்கப்பட்டிருக்கு. சமஸ்கிருதத்தில் எத்தனையோ பொருள் இருக்குது. இந்த சித்துன்னு சொல்கிறதுக்கு அந்த இடத்துல அதை ஏன் சொல்கிறாங்கன்னா அதுக்கு பல காரணம் இருக்கும். அதே மாதிரி அந்த அகம்னு சொன்னால் அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். ஆனால் இதெல்லாம் எப்படி கேட்டிங்கன்னா சாஸ்திர ஞானத்தில் இதெல்லாம் நீங்கள் விவரிச்சுனே போகலாம். புரியுங்களா? அது நமக்கு அது அது அதை வந்து எவ்வளோ எடுத்துக்காட்டு உவமைகளில் சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு தேவையான விஷயம்லாம் இவ்வளோ தான், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக தேவை. அகம்னா அது எதை குறிக்கிறது, அகாரம்னா அது எதை குறிக்கிறது, சொரூபம்னா எதை குறிக்கிறது, இவ்வளோதான் நமக்கு தேவை. மற்றபடி இந்த அதுதான் வேதாந்தத்தில் ஆழமாக படித்தாங்கன்னா அவங்க ரூட்டு மாறிடும். புரியுங்களா? அந்த ஊமைகள் எடுத்துக்காட்டு இப்படி போயிடும், பொருள் விளக்கத்திலே போயிடும். ஆனால் அமர்கவி வந்து அந்தந்த பதத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்றத தான் இன்றைய பதிவில் சொல்கிறார்.
இன்றைய பதிவில் என்ன குறிப்பிடன்னு பார்க்கலாம். தேக விருத்திஸ் conclude there to passing through the four stages of physical cover lying across Bhuta Pragya. அதாவது பூத பிரக்ஞை அப்படின்னு சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அதுதான்ப்பா தேக விருத்தியை குறிக்கும். புரியுங்களா? தேக விருத்தி வேற வேற இல்லை, பூத பிரக்ஞை என்பது வேற இல்லை. ஸோ அதுதான் மேனியின் வசம் இருக்கக்கூடிய முதல் நான்கு உரைகள். அந்த நான்கு உரைகளையும் ஒருங்கிணைக்க வேண்டும். அப்போதான்ப்பா அது ஒருங்கிணைஞ்சாதான் தேக விருத்தியினுடைய செயல்கள் வந்து கட்டுப்படும். நம்ம பார்த்தோம் இல்லையா, உடலில் ஓய்வு இல்லாமல் அணுக்கள் உற்பத்தி ஆயினே இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் அங்கே தான்ப்பா ஸ்தம்பிச்சு நிற்கும். அந்த ஒரு பாயிண்டில் வந்து ஸ்தம்பிச்சு நிற்கும். ஸ்தம்பிச்சு நிற்கணும் நிரந்தரமாக கிடையாது. இது இது வந்து போட்டு நம்ம குழப்பிக்கூடாது. அது நிரந்தரமாக ஒன்றும் நிற்கிறது இல்லை, தற்காலிகமாக ஒரு சில வினாடிகள். புரியுங்களா? அதுதான் அங்கே ரொம்ப முக்கியம். அதுதான் பிரம்மனிஷ்டையோட குறிக்கோளே. அதுதான் தற்காலிகமாக ஒரு சில வினாடிகள் தேக விருத்தியினுடைய செயல்களை நம்ம கட்டுப்படுத்தணும். திருப்பி மீண்டும் அதை ஓட வைக்கணும். அது மாதிரி ஒரு மணி நேரத்தில் எவ்வளோ நேரம் வேணால் நம்ம விருப்பம் போல் செஞ்சுக்கலாம். ஆனால் ஆபத்து நிறைந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீ ஒரேடியாக அதை உரை நிலைக்கு கொண்டு போயிடக்கூடாது. அதுதான் அது வந்து யார் பண்ணுவாங்கன்னா, அந்த மூச்சின் வழியாக போகிறவங்க அதை பண்ணிடுவாங்க. மூச்சில் போகிறாங்களே, மூச்சை பிடிச்சி போகிறாங்க இல்லைங்களா, கும்பகம், வாசி யோகம், அதெல்லாம் அதெல்லாம் அது என்னென்ன தெரியாமல் அதில் விளையாடிட்டு இருக்காங்க. சரிங்களா? ஏன் இதெல்லாம் அவங்களுக்கு தெரிய தெரியாது. இந்த தேக விருத்தி என்னன்னு தெரியாது, பூத பிரக்ஞை தெரியாது, சித்த பிரக்யா தெரியாது, தேவ பிரக்யா இதெல்லாம் என்ன பண்ணுதுன்னே தெரியாது. அப்படி ஒன்றுமே பண்ணாத போது அவன் என்ன பண்ணுவான், மூச்சு சுலபமாக இருக்கும், மூச்சை பிடிச்சி நின்றுடுவான். அதுதான் அவனுக்கு வந்து பிரச்சனையை கொடுக்கும். இது இந்த இது என்ன நடக்குதுன்னு விஷயம் தெரிஞ்சால் தான் அதுக்கிட்ட போக மாட்டான். அதெல்லாம் தெரியாததுனால புரியுங்களா, இப்படி உள்ளே போய் எக்கச்சக்கமாக அவங்க வந்து அதில் சிக்கிக்கொள்ள நேருகிறது. அதனால் அமரகவி சித்தேஸ்வருடைய வழிமுறைகள், யோகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே மிகவும் பாதுகாப்பானது. புரியுங்களா? எவ்வளோ வயது இருந்தவரையும் நீங்கள் உட்கார வச்சு இதெல்லாம் சொல்லி தரலாம். ஏன்னா நீ மூச்சை பிடிக்க போகிறது கிடையாது, மூச்சு பக்கமே தலை வச்சு படுக்க போகல. ஆனால் அதுக்கு மேலே பிராணனுடைய ஓட்டத்தை பிடிக்க போகிற. ஏன்னா பிராணன் தான் உனக்கு ஒரு ஒரு வினாடி நஷ்டம் ஆகிட்டு இருக்கு. அதை மீட்டெடுக்கிறதுக்கு என்ன வழின்னு தான் அமர்கவி சொல்கிறார். புரியுங்களா? அதெல்லாம் ரொம்ப சுலபமான பயிற்சி. எவ்வளோ வயதானாலும் வந்து அதை பண்ணலாம். புரியுங்களா? அதுக்கு வந்து வயது நிர்ணயமே கிடையாது. எந்த வயதில் வேணாலும் இந்த பயிற்சிலாம். ஆனால் மூச்சு பயிற்சிலாம் நீ அது மாதிரி செய்ய முடியாதுப்பா, அதுக்கெல்லாம் வயது இருக்கணும், அவன் தான் அதை பண்ண முடியும். இது தொண்ணூறு வயசு கிழவனை விட்டு பண்ண சொன்னீங்கன்னா தப்பு தப்பாக பண்ணான்னா விபரீதமாக போயிடும் இல்லைங்களா? அதனால தான் அமர்கவி மீண்டும் மீண்டும் நமக்கு எச்சரிக்கை கொடுக்குறார். இந்த வழிமுறைகள் அனைத்தும் பிராணகலையோட ஓட்டத்தை பிடிக்கக்கூடிய வழிமுறைகள். புரியுங்களா? இதெல்லாம் இந்த தேக விருத்தியை கட்டுப்படுத்துறது, பூத பிரக்ஞையை கட்டுப்படுத்துது. அதே மாதிரி அந்த தேக விருத்தியிலிருந்து ஞான விருத்திக்கு போகிறது. ஞான விருத்தியோட முழுமை வந்து ஞான ஒளியை பிடிக்கிறதுல இருக்குது. அதன் மூலிமா ஆகார சித்தி, அதன் வழியாக சொரூபத்தை அடையிறது, சொரூபத்திலேருந்து அகம் என்ற நிலைக்கு போகிறது, அகம் வந்து சித்த சுரூபமாக இருக்குது அப்படின்னு அந்த வழிமுறைகளெல்லாம் ரொம்ப அற்புதமாக குறிப்பிட்டிருக்கார். இன்றைய பதிவில் நம்ம தேக விருத்தி பற்றி பார்க்கணும். தேக விருத்தி இந்த நாலு மேனியில் இருக்கிற நான்கு உரைகளை எப்போ ஒரு சாதகன் இந்த சொல்லப்பட்ட பயிற்சியின் மூலமாக ஒருங்கிணைப்பு செய்கிறானோ அப்போது அந்த பூத பிரஜையோட செயல்களை முற்றிலும் கடந்து விடுகிறான்ப்பா. Mental awareness at random look, it surpassing in bearer as thought silences to the visual bear of look. அதான்ப்பா உன்னுடைய அந்த விஷுவல் ஆக்டிவிட்டி இருக்கு இல்லையா, அதாவது மனிதனுடைய வெளிப்பார்வையுடைய சலனமே அது எண்ணத்தின் வழியாக தூண்டப்படுது. இந்த எண்ணம் வந்து தூண்டுதல் கொடுத்துக்கிட்டே இருக்கு, புரியுங்களா? எண்ணம் தூண்டுதல் கொடுக்க கொடுக்க இந்த கண்களுடைய வெளிப்பார்வையோட ஓட்டம் வெளியில சிதறி ஓடுது. அல்லது வெளிப்பார்வையோட ஓட்டம் சிதறி ஓட ஓட உங்களுடைய சித்த விருத்தி உன்னை மன மனதை பிடிச்சி உழுக்க ஆரம்பிச்சிடுது, புரியுங்களா? இப்படித்தான் அது ரெண்டும் ஒன்று ஒன்று கை கோர்த்துன்னு இருக்கு. இதுதான் அமர்கவி வந்து ரொம்ப தெளிவாக குறிப்பிடுறார். இதை இது இது இதெல்லாம் அந்த வெளிப்பார்வை முற்றிலும் நம்ம கடந்து வர வேண்டும்பா. அதுதான் அந்த காணாக்கண் கேளாச்செவி இந்த ரெண்டு பயிற்சி முறையை பற்றி அருமையாக சொன்னார். கேளாச்செவிக்கு நிறைய பயிற்சி முறை இருக்குது. அது எப்படி பார்வையை வந்து மீண்டும் செவிக்குள்ளே கொண்டு போய் ஒடுக்கம் காணும். அது வலது செவியில் கொண்டு போய் ஒடுக்கும், இடது செவி அல்ல. நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, நமக்கு ரெண்டு செவி இருக்குது. இடது செவி என்பது அது எப்பவுமே ஜீவகதி, புரியுங்களா? அதுதான் கர்ம வினை பயன்கள்லாம் அது பக்கம் தான் இருக்குது. இப்போ ரொம்ப பேர் நமக்கு ரெண்டு செவி இருக்குது சார், ஆனால் அது உனக்கு பயன் தர்றதே இல்லை. ஏன்ப்பா வலது செவி உனக்கு பயன் தர்றதில்லை? என்னப்பா காரணம் கேட்டிங்கன்னா, இடது செவி தான் வலது செவியை ஆட்சி செலுத்துது. வலது செவி உனக்கு டம்மி, கேட்கறதே கிடையாது, புரியுங்களா? இதெல்லாம் அமர்கவியினுடைய யோகத்துடைய அற்புத கண்டுபிடிப்பு. ஏன் சார் மனுஷனுக்கு ரெண்டு காது இருக்கு, நான் பேசினா ரெண்டு காது வழியாக கேட்குதுன்னா அது ஃபுல்லாக கர்ம வினை தான்ப்பா உனக்கு கேட்குது. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லோரும் எழுந்து கேள்வி கேட்கலாம், என்ன சார் ரெண்டு செவி இருக்குது சார் எனக்கு, இடது செவி இருக்குது வலது செவி இருக்குது, நான் பேசினா நீங்கள் ரெண்டு காதுலேருந்து தானே கேட்குறேன், அப்போ எப்படி வலது செவி டம்மின்றீங்கன்னா, ஆமாம்ப்பா அப்போவும் அது டம்மி. அது வந்து அது ரெண்டுமே இடது செவியில் போய் ஒருங்கிணையுது. நீ வலது செவியில் பேசினாலும் இடது செவிக்கு தான் போகுது, இடது செவியில் பேசினாலும் இடது செவிக்கு தான் போகுது. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய என்ன சொல்கிறது ஒரு ட்விஸ்ட்டுன்றது அதுதான், புரியுதுங்களா? இதை நீங்கள் நல்ல மனசில் வச்சுக்கோங்க. மனிதனுக்கு வலது காது வந்து அது வேலை செய்கிறதே கிடையாது.
அதை வேலை செய்ய வைக்கிறது தான் யோகத்துடைய நோக்கம். வலது செவி தான் தோடுடைய செவியன் அப்படின்னு திருஞான சம்பந்தர் சொல்றார் இல்லைங்களா? அந்த வலது செவியை பிடிக்கிறது தான் விஷயமே அடங்கியிருக்கு. ஆனால் அது உனக்கு எந்த ஜென்மத்திலையும் கேட்கறது இல்லைப்பா. காரணம் என்னன்னா நீ கண்ணை கட்டுறது இல்லைப்பா. இதுதான் முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நீ வந்து கண்ணின் பார்வை காதில் ஒடுக்கம் காண வைக்கிறது. ரெண்டாவது, நீ பிரத்யகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பயிற்சி நீ பண்ணுறதே இல்லைப்பா. அதெல்லாம் பண்ணாத போது எப்படிப்பா அதுவும் இதுவும் இணையும்? அதான் கேள்வி. அப்போ எப்படி உனக்கு வலது செவி வந்து ஆக்டிவேஷன்? யார் ஒருத்தருக்கு அந்த வலது செவி வந்து முழங்க ஆரம்பித்து விட்டதால் அவன் உள்ளே இருக்கக்கூடிய ஒலிகளெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிருவான். அதிசூட்ச்ம ஒலி அலைகள்லாம் இருக்கு இல்லைங்களா? சப்த தாதுவோட இயக்கத்தையும் கேட்க ஆரம்பிச்சிருவான். இது ரொம்ப அற்புதமான. அது மட்டும் இல்லை, இந்த மேனியில் இருக்கக்கூடிய நாலு உரைகள் அதில் அதெல்லாம் இந்த ஃபார்ம் ஆஃப் சவுண்டு. அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏதோ அது வந்து மேக்னெட்டிக் சவுண்டாக தான் அது இருக்குது, புரியுங்களா? அங்கே அதில் ஒரு சில ரீங்காரங்கள்லாம் இருக்குது. அது எப்படிப்பட்ட ஒலியை உண்டாக்குன்றது நீ கேளாச்செவி வழி போனால் தான் அதெல்லாம் கேட்க முடியும். எப்போ ஒரு மனிதனுக்கு வலது செவி அதனுடைய தெய்வீக இயக்கத்தை கொடுக்க ஆரம்பிக்குதோ அப்போது தான்ப்பா நீ அந்த உண்மைகள்லாம் உன்னால் கண்டுபிடிக்க முடியும். எல்லாமே இந்த ஃபார்ம் ஆஃப் சவுண்டு, புரியுதுங்களா? அது அது ஒரு சவுண்டு ஓடுது, ஒரு ஒரு லேயருக்கு நடுவில் ஒரு சவுண்டு வேவ்ஸ் இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி சப்தத்தாதுங்களுக்கும் ஏழு விதமான ஒலியினுடைய அலைவரிசைகள் இருக்குது. எல்லாம் அதிசூட்ச்மம், அதெல்லாம் காதினால் உணர முடியாத நுட்ப ஒலிகளின் அலைவரிசைகள். இன்றைய காலகட்டத்தில் கேளாச்செவி வந்து யாரும் பயிற்சி பண்ணுறது அது விடுங்க, பிரத்யாகாரமே என்னன்னே தெரியாதுங்க. பிரத்யாகாரத்தை பற்றி அமரகவி ஒருத்தர் தான் இவ்வளோ தூரம் விளக்கி சொல்கிறார். சித்தர்களுக்கு கைவந்த கலையே பிரத்யாகாரம் தான். பிரத்யாகாரம் தான் அவங்க வந்து அருமையாக பயிற்சி பண்ணி அதில் வந்தாங்கன்னு சொல்கிறார், புரியுங்களா? ஏன்னா அந்த சாதனை படைச்சாதான் அது நடிச்சு அது வந்து அது பிராணாயாமத்துலேயும், அதாவது அந்த அஷ்டாங்க யோகத்துலேயும் ஒரு முறை இருக்குது, ஸ்ரீ வித்யா யோக மார்க்கத்துலையும் இருக்குது, சித்த யோக மார்க்கத்துலையும் இருக்குது. அந்த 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 பெயர் என்பது it is common to ஆல்னுவாங்க, அது ஒரு பொதுவான பெயர். ஆகையினால அது சொல்லும்போது இல்லை இல்லைங்க அது வந்து அஷ்டாங்க யோகத்தை சார்ந்தது அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. அது வந்து எல்லா யோகத்துலையும் சொல்லியிருக்காங்க. ஸ்ரீவித்யா யோக மார்க்கத்துலேயும் பிரத்யாகாரம் சொல்லியிருக்காங்க, அதே மாதிரி சித்த யோக மார்க்கத்தையும் பிரத்யாகாரம் சொல்கிறாங்க. அதனுடைய நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்போ ஒரு ஒரு சாதகன் அந்த கண் பார்வையை வந்து முற்றிலும் காட்சிகளை வந்து ரத்து பண்ணுறான் பார்த்தீங்களா, கண்ணில் பண்ணி அந்த பார்வை சலனம் இல்லாமல் நிற்கும்போது அவனுடைய எண்ண ஓட்டமும் நின்றுடுது. எப்போ ஒரு மனிதனுக்கு எண்ண ஓட்டம் உரைநிலைக்கு போதோ அப்போ மூச்சு இருக்கிற இடம் தெரியாமல் நின்றுடும். இது நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. மூச்சு என் அதாவது எண்ணம் என்பதுன்னா உள்பேச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. வெளிப்பேச்சு சொல், வெளிப்பேச்சு சொல்ல யார் வேணா அடைக்கலாம், வாய முடின்னு உட்காந்தா வெளிப்பேச்சு அடங்கி போச்சு. ஆனால் உள்பேச்சை யாராலையும் நிறுத்த முடியாதுப்பா. அந்த உள்பேச்சை ஒடுக்கங்காண வைக்கிறதுக்கு இந்த கேளாச்செவி பயிற்சி என்பது ரொம்ப அற்புதமான பயன்களை அளிக்கக்கூடியது அப்படி சொல்றார். அகம் பிரம்மாஸ்மி ஸ்கேல்ஸ் ஆஃப் பரமாகாசா இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு, அதுதான் பரமாகாயம் அப்படின்ற நிலைக்கு அது போகுமா. அடுத்த எவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது பாருங்கள். இந்த பிரத்யாகாரம் போய் பிரத்யாகாரத்திலேருந்து படிப்படியாக உள்ளே நுழையிறாங்க பார்த்தீங்களா. அப்போது முதல்ல அவன் வந்து இந்த இடதிசை வந்து பூதாகாசத்தின் ஆட்சி, பஞ்ச ஆகாயங்கள் பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். எப்படி பஞ்ச கோஷங்கள் இருக்கோ அதே மாதிரி பஞ்ச ஆகாயங்கள் என்பது இருக்குது. அந்த பஞ்ச ஆகாயத்தில் முதல்ல வருது பூதாகாசம். பூதாகாசம்னா பூமியினுடைய ஈர்ப்பு விசை சக்தி. இதை யாராலையும் தாண்ட முடியறது இல்லைங்க. யோகத்துடைய முதல் ஸ்டெப்பே அதுதான். எப்படியாச்சும் நீ வந்து தாண்டி ஆகணும் பூதாகாசம். உன் கிராவிட்டி, நீ மேலே ஏறக்கூடாது. மேலே ஏறக்கூடாது, உன் பிராணனை மேலே தூக்கக்கூடாது, புரியுதுங்களா? யோகத்துடைய சவாலே தானே. ஒன்று இருதயம் உன் பிராணனை வெளியில் போகாமல் மடக்கி பிடிக்குது, அது ஒரு வேறு விஷயம். இப்போது இருதயம் எதுக்குப்பா அங்கே இருக்குன்னா, அது உனக்கு மண்ணுலக வாழ்க்கைக்கு இருக்குது. ஆனால் தேவலோக வாழ்க்கைக்கு அந்த இருதயம் வந்து உயிரை வந்து மடக்கி பிடிக்குது, புரியுங்களா? அந்த பிடிப்பு அங்கே இருக்கக்கூடாது. நீ அதனால தான் சொல்லுவாங்க ஹார்ட் பீட்டை நிறுத்தணும்னுவாங்க, புரியுதுங்களா? அதெல்லாம் அந்த நிலையெல்லாம் தாண்டினா தான் நீ பூதாகாசத்தை தாண்ட முடியும். அப்புறம் அடுத்தடுத்து ஒரு நிலை இருக்குது, பிரணவாகாசம், சித்தாகாசம், அப்புறம் அது வந்து பரமாகாயம் வரைக்கும் போகுதுப்பா. அப்பேற்பட்ட ஒரு மாபெரும் யோக சித்திகள்லாம் அதில் அடங்கியிருக்கு அப்படின்ற உண்மையை சொல்கிறார் இல்லைங்களா? ஹார்ட் பீட்டை நிறுத்துறது எவ்வளோ கஷ்டம் போல. ஹார்ட் பீட்டை நிறுத்துனா நீங்கள் வந்து அப்போது அப்போது என் அதுக்குன்னு மணிக்கணக்காலாம் கிடையாது. இது நீங்கள் வந்து ரொம்ப பேர் தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. என்ன சார் ஹார்ட் பீட் இல்லாமல் ஒருத்தன் உடனே விஞ்ஞானத்தை தூக்கின்றாங்க, விஞ்ஞானம் ஒத்துக்காது சார் அப்படின்னு. கண்டிப்பாக ஒத்துக்காதுப்பா. ஹார்ட் பீட் இல்லாமல் எவனாலையும் இருக்க முடியாது, புரியுங்களா? காரணம் என்னென்னா உன்னுடைய பெருமூளைக்கு ரத்தமும் ஆக்சிஜனும் இடைவிடாத சப்ளை இருக்கும், துண்டிக்க முடியாது. துண்டிச்சோன்னா விபரீதமாயிடும். ஆனால் அதை நீ ரெண்டு வினாடிகள் நிறுத்தலாம்ப்பா. அதுதான் அங்கே இருக்கிற மர்மமே. அதுதான் அமர்கவி கொடுக்குற சூத்திர கயிறு என்பது அதுதான். ஒரு சில வினாடிகள் அதை அப்படி நிற்க வச்சு மறுபடியும் ஓட வைக்க, நிற்க வச்சு ஓட வைக்க, நிற்க வச்சு ஓட வைக்கிறது. பா, அற்புதமானது அந்த பிரம்மனிஷ்டோட பயிற்சி. இந்த பயிற்சி பற்றிலாம் யாருமே புத்தகமே எழுதுனது இல்லைங்க. நீங்கள் பிரம்மனிஷ்டன்னு எங்கே தேடி பாருங்களேன், ஒன்றுமே தெரியாது, யாருக்குமே தெரியாது. வேதாந்திங்க கூட இதெல்லாம் விளக்குறதே கிடையாது, சரிங்களா? இப்போ இந்த சொல்லப்பட்ட விஷயங்களே வேதாந்திங்கள் விளக்க மாட்டாங்க. இவ்வளோ தூரம் அமரகவி இதெல்லாம் ஒன்றுன்னா ஒன்றுன்னா விளக்கி கொண்டே போகிறார்.
Omniscience intelligence layers of தேக விருத்தி to total integration. அப்போது இந்த தேக விருத்தியோட சம்பந்தப்பட்டது, பூத பிரக்ஞையோட சம்பந்தப்பட்ட அந்த நான்கு உரைகளும் மேனியின் வசம் இருக்கக்கூடிய நான்கு உரைகளும் முற்றிலுமாக ஒருங்கிணைந்து விடுகிறதுப்பா. ஒரு தடவை அது ஒருங்கிணைஞ்சதுன்னா மீண்டும் அது பிரியாது. புரியுங்களா? அதான் இப்போ நமக்கு பிரிஞ்சே இருக்கு, பிரிஞ்சது ஒட்டுறது கிடையாது. ஆனால் எப்போ இது யோகத்தினுடைய ஒரு தடவை அது ஒருங்கிணைஞ்சிச்சுன்னா இணைஞ்சது இணைஞ்சது தான், மீண்டும் பிரிவினை என்பதே இருக்காது. அதுக்கப்புறம் அதனுடைய அடுத்த கட்ட நகர்வு என்பது அதை சொல்றாரு, ஞான விருத்திக்குள்ளே போயிடும். ஞான விருத்தினா அதில் நேர்மறை ஓட்டத்தில் மல்டிப்ளிகேஷன் ஆகினே போகும். சரிங்களா? ஒரு சுருக்கமான கேள்வி, ஞான விரு தேக ஞான விருத்தி எப்படி அடையலாம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா, அப்போ நீ தேக விருத்தியை கட்டுப்படுத்தணும்பா. தேக விருத்தியில் இருக்கிற நாலு உரைகள் நீ சேர்க்கணும். நாலு உரைகளை சேர்த்துட்டா அப்போ நீ ஞான விருத்திக்குள்ளே போயிடுவ. அப்போ ஞான விருத்திக்குள்ளே போயிட்டா அது வந்து படிப்படியாக வேகமாக வளர்ச்சி அடையும். அதுதான் நிவர்த்தின்னு பேர். சரிங்களா? அதான் குறிப்பிடுறது. Human nature assumes that to Chit Prakasa Nishtaya Adi Bhagavan அப்படின்றார். அங்கதான்ப்பா ஆதி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய இதெல்லாம் ஸ்டெப்ஸு. எப்படின்னா ஒன்றுன்னா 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 தாண்டி போகிறது. அதுதான் நம்ம வந்து ஆரம்பத்திலே பார்த்தோம். இப்படி படிப்படியாக படிப்படியாக ஒன்றுன்னா மேலே ஏறி போகும்பொழுது அதனுடைய உச்சக்கட்டத்தில் சித் பிரகாச நிஷ்டை அப்படின்னு இருக்குது. அங்கே தான்ப்பா ஆதி பகவான். ஆதி பகவான்னா அதான் பரமாத்மா குறிக்கும். சரிங்களா? Chit is the activating principle of creation, ஞான விருத்திஸ் down to the visual bear. அதாவது அங்கே சித்து சித்தம் இருக்கு இல்லைங்களா, அதுதான்ப்பா ஞான விருத்திக்கு தூண்டுதலாக இருக்கிறது அதுதான். ஆனால் அதுதான் உன்னை வந்து மனுலக வாழ்க்கைக்கு எதிர்மறை ஓட்டத்தில் சிக்க வைக்கிறது. ரெண்டு இருக்குது அதுக்கு, நேர்மறை ஓட்டம் இருக்குது, எதிர்மறை ஓட்டம் இருக்குது. எதிர்மறை ஓட்டத்தில் உன்னை கண்களுடைய காட்சிக்கே உன்னை அடிமையாக்கிறது. எதிர்முறைன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து அந்த பிரபஞ்சத்துடைய மையப்புள்ளியை பார்க்குற, அங்கேயும் உனக்கு கண்ணு தேவை இல்லையா? அகக்கண்ன்றது அதானே. ஒன்று ஊனக்கண், ஊனக்கண்ணா ஓரளவுக்கு தான் உன்னால் எல்லாத்தையும் பார்க்க முடியும். உதாரணமாக ஒரு செவுரு இருக்குது, அந்த செவருக்கு அப்புறம் என்ன இருக்குன்னு உன்னால் பார்க்க முடியாது, பார்வை வந்து த குறுக்கீடு வந்துடும். புரியுங்களா? ஆனால் அகக்கண் தோற்றம்னா நீ இங்கேருந்து உட்காந்து எவ்வளோ தூரம் வேணாலும் உன்னால் பார்க்க முடியும். புரியுங்களா? எங்கே வேணாலும் பார்க்க முடியும். அதான் எங்கன்னா அதுதான் நீ கண்ணை வந்து கட்டுறதுல இருக்குது. க சகஜனிஷ்டையோட வெற்றி என்பது அதை தான் குறிக்கும்.
The inner recess of thought holds its lie up to day conscience. அதாவது இந்த பகல் பொழுது விழிப்பு நிலையில் அவ்வளோ விஷயம் அடங்கியிருக்குதுப்பா. ஏன்னா பார்வையே உனக்கு பகல் பொழுது விழிப்பு நிலையில் தானே வருது. நீ கண் எப்படி இப்போ பார்க்குற? பகல் பொழுது விழிப்பு நிலையில் தானே கண்ணை திறந்து பார்க்குற. அப்போது அதில் இருக்கிற காட்சிகள்லாம் உன் மண்டையில் ஏறுது இல்லையா, மை மைண்டில் ஏறுது இல்லையா? அப்போது அதெல்லாம் கடந்து போகிற அளவுக்கு இந்த சாதனையை நம்ம செய்ய வேண்டியிருக்கு. அன்பர்களே, இத்துடன் இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.